அடிச்சு அந்த பேட்டை அப்படியே சுத்தி நின்னாருன்னா சூப்பரா இருக்கும்.
Seventeenth I P L. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சென்னை வர்சஸ் மும்பைங்க. மும்பையில் நடந்த சரியான கேம்னு சொல்லலாம். மும்பை இந்தியன்ஸ் டாஸ் வின் பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஓவர்ஸில் டூ not six அடித்தோம். சரியான கேம். இன்னைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா தலை தோனி தாங்க.
சுத்தி நின்னாருன்னா சூப்பரா இருக்கும்.
லாஸ்ட் ஃபோர் பால்ஸ்க்கு வந்தாரு, ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சாருங்க. வேற லெவல் கேமுங்க. ஒரு மூணு சிக்ஸ் அடிக்கிறது, அதுவும் நாற்பத்தி ரெண்டு வயசுல அடிக்கிறது சும்மா கிடையாதுங்க. சான்ஸே இல்லை, வேற லெவல். இன்டர்நேஷனல் கேமை ரிட்டையர்மெண்ட் ஆகி இத்தனை வருஷம் கழிச்சு கூட சூப்பரா தலை தோனி ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சாரு. ஸோ அவர் அடிச்சதுனால டூ not சிக்ஸ்ல முடிச்சோம் நம்ம. ஸோ இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை தோனியோட டூ ஃபிஃப்டியத் ஐபிஎல் மேட்சுங்க. இது ஒரு வகையான ரெக்கார்டு. இது ஸ்டார்டிங்ல இன்னைக்கு அஜிங்க்யா ரஹானே அவுட் ஆனா கூட அதுக்கப்புறமா வந்த கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாடும் டூபேவும் இன்னைக்கு கலக்கிட்டாங்க. சிக்ஸர் டூபே இன்னைக்கு சிக்ஸஸா அடிச்சு சும்மா ஸ்டேடியத்தையே அலற விட்டாருன்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஸ்கோர் டூ not six. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டென் ஓவர்ஸ்ல மும்பை இந்தியன்ஸ் வந்து சூப்பரா விளையாண்டாங்க. ரோஹித் சர்மா சொல்லணும் அப்படின்னா செஞ்சுரி அடிச்சாருங்க. இது செகண்ட் செஞ்சுரி. டூ தௌசண்ட் டுவெல்லுக்கு அப்புறமா அவர் அடிச்ச செகண்ட் ஐபிஎல் செஞ்சுரி இது. ஆனா வந்து துரதிருஷ்டவசமா அவங்களுக்கு தோத்துட்டாங்க. ஸோ சென்னையோட பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா அவரோட விக்கெட் ரொம்ப குரூஷியல், நம்ம எடுக்க முடியல. இருந்தா கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய பவுலர் பத்ரினாவோட ஃபோர் விக்கெட்ஸ் பயங்கரமா இருந்தது. சூப்பரா கலக்கிட்டார் அந்த யங் மேன். ஃபோர் விக்கெட்ஸ் அது எடுத்ததுனால தான் நம்மளால வந்து மேட்சை வந்து திருப்பி ரீடைன் பண்ணி நம்மளால வின் பண்ண முடிஞ்சது. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா என்னோட ஃபைவ் மேட்சஸோட ரிவ்யூஸ் நான் போட்டிருப்பேன், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் மேட்ச்லேயே நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக தலை தோனி அடுத்த வாட்டி பயங்கர ஃபோர்ஸாக வரப்போறாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சூப்பராக கலக்கிட்டாரு. ரோஹித் சர்மா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸஸ்ங்க. So I P L plus T twenty சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸஸ் அடித்த முதல் பிளேயர் வந்து ரோஹித் சர்மா. ஸோ அது வந்து நம்ம பாராட்டலாம். ஸோ அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட சூரியகுமார் யாதவ், அதுக்கப்புறமா பாண்டியா, ரெண்டு பேருமே வந்து வாஷ் அவுட், ஒன்றுமே வேலைக்கு ஆகல. ஸோ நம்ம வந்து டுவெண்ட்டி ரன்ஸில் வின் பண்ணோம். டுவெண்ட்டி ரன்ஸ் வித்தியாசத்தில் சென்னை வின் பண்ணியாச்சு. மொத்தம் ஆறு கேமில் ரெண்டு கேம் தோத்துட்டு நாலு கேம் வின் பண்ணிட்டோம். பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா மூணாவது வந்திருக்கும். நமக்கு மேலே கேகேஆர் இருக்காங்க, தேர்ட் இருக்கும். டெஃபினட்டாக இன்னும் நெக்ஸ்ட் மேட்ச் லக்னோ கூட நைன்டீன்த் அன்னைக்கு இருக்கு. ஸோ அதில் வின் பண்ணிட்டு நம்ம ஃபர்ஸ்ட்டாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த மேட்ச்ல பார்க்கலாம். Thank you.